Hi friends, welcome to Sai Hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பிளான்ட் அனுப்பியிருக்கோம். ஸோ நாங்கள் எப்படி அனுப்பியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் Sai hi-tech Nursery YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸோடஸ் எக்ஸோடஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயோங்க, டோட்டலாகவே பயோ. நீங்கள் ஒரு எந்த ஒரு கார்டன் வச்சுருந்தாலுமே பார்த்திங்கன்னா த்ரிப்ஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னால் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸோடஸ். எக்ஸோடஸ் ரொம்பவே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விவசாய தோட்டத்துலேயும் போனாலுமே எக்ஸோடஸ் யூஸ் பண்ணுவாங்க. டோட்டல் பயோ, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்பிகே ஆல் நைன்டீன் சொல்லுவாங்க. செடியினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தரமான உரனே சொல்லலாம். ஸோ இந்த உரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செடியை க்ரோத் பண்ணுறதுக்காக பயன்படுத்துவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த ரூடெக்ஸ், அந்த ரூட் ரூட்டு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அந்த நம்ம பயன்படுத்தக்கூடியது. க வாட்டர் கேனில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சீவிடு. ஸோ இந்த மாதிரியான பெட்லைசர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம Sai hi-tech நர்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ரீட்டைலாகவும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு என்ன விதமான பொருள் வேணுனாலும் நம்ம நம்முடைய நர்சரியில் நல்ல தரமான பொருளை குறைஞ்ச விலையில் நீங்கள் வாங்கிக்க முடியும். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மேடம் வந்து பாட்டு, உரம், செடிகள் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புகிறோம். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியரில் நம்ம எப்படி அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம நீட்டாக எடுத்து நல்லா வாட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழித்து தான் அதிலேருந்து சாயில் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு கொக்கோ பீட் வச்சு நம்ம செடியை ஃபோல்டு பண்ணி அனுப்புகிறோம். ஸோ இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி உங்கள் கையில் நாங்கள் அனுப்புவோம். ஏன்னா கொரியர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பேக்கிங் அனுப்ப முடியாதுங்க. அதனால தான் வந்து நாங்கள் சாயில் ரிடியூஸ் பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புகிறோம். நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் ரொம்ப எளிமையான முறையில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ நீங்கள் அதில் ஈஸியாக வாங்கிக்கலாங்க, சரிங்களா. உங்களுக்கு எது பக்கமாக இருக்குன்னு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு என்ன கொரியரில் வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். என்ன பிளான்ட்டுன்றதை மென்ஷன் பண்ணுறதும் அப்புறமா என்ன கொரியர் சர்வீஸில் வேணுன்றதும் நீங்கள் மென்ஷன் பண்ணால் தான் எங்களால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளான்ஸ் வந்து வேகமாக அனுப்ப முடியும். சில பேர் வந்து அட்ரஸ் அனுப்புவாங்க, பேர் இல்லாமல் அனுப்புவாங்க. சில பேர் பேமெண்ட் பண்ணுவாங்க, பேமெண்ட் பண்ணிவிட்டு என்ன கொரியர்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே ரொம்ப தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அனுப்புகிற பா பார்சல்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளான்ட் வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு பாட்லேயோ ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்லேயோ செடியினுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி, செடி ரொம்ப பெரிய செடியாக இருந்தால் நீங்கள் சிக்ஸ் இன்ச்சுக்கு போகலாம். செடி ஓரளவுக்கு ரொம்பவே சின்ன செடியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக த்ரீ இன்ச்சஸ்க்கு போகிறது ரொம்ப நல்லது.
இந்த மாதிரியான தொட்டியில் நீங்கள் செடிகளை வந்து பாட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மண் கலவை செம்மண், வெர்மி கம்போஸ்ட் இது ரெண்டுமே இருந்தால் போதும். இந்த செடி வந்த பிறகு வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்கள் தண்ணியில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா ஊற போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் செடி வந்து க்ரோத் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் நீங்கள் யூமிக்கில் போட்டாலுமே ரொம்ப நல்லதுங்க. யூமிக் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ நீங்கள் வந்து யூமிக்கில் போட்டாலுமே ரொம்ப நல்லது. செடியை நீங்கள் பாட் பண்ண பிறகு யூமிக்கை கூட நீங்கள் கொடுக்கலாங்க. அதன் பிறகு ஒன் வீக் வரைக்கும் செமி ஷேடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து டோட்டலாக சன்லைட்டுக்கு கொண்டு வரலாம். ஸோ ஒரு ரோஜா செடியை வளர்க்கணுன்னா முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வந்து plants அனுப்பியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீட்டாக வந்து இந்த மாதிரி தான் அனுப்பியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ப்ராடக்ட் வேணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக அனுப்புகிறோம்.
நம்முடைய பார்சல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ஸோ பார்த்திங்கன்னா மல்டி கலர் வந்து க்ரீப்பர் ரோஸ். ஸோ இந்த மாதிரியான ரோஸ் வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டியும் சொல்லலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸு க்ரீப்பர் வெரைட்டியும் கூட. ஸோ இந்த வெரைட்டிஸ்லாம் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாங்கள் வந்து நீட்டாக பேக் பண்ணி எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புவோம். எம்எஸ்எஸ் பார்சல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேக்கிங்க்கு ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா courier charge one forty rupees வருங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான முறை இந்த மாதிரியான முறைகளில் தான் நாங்கள் செடிகள் அனுப்புவோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மூணு லிங்க் இருக்கும். அந்த மூணு லிங்க்லையுமே வந்து பார்த்திங்கன்னா catlog இருக்கும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கேட்லாக்கில் நீங்கள் எதிர்பார்க்குற செடி இல்லைன்னா நீங்கள் டெக்ஸ்ட்டு மெசேஜ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பிளான்ட் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய நர்சரிலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளுடைய பேக்கிங்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகளை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் Sai HI-TECH Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம நர்சரிலேருந்து கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா மேண்டவிலா வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரும் ஒயிட் கலரும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீப்பர் வெரைட்டிங்க. ஸோ யாரெல்லாம் க்ரீப்பராக ஒரு வீட்டு மேலே ஏற்றி விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மாடி மேலே, ஸோ இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் போக போகுதுங்க இந்த பார்சல். ஃப்ரூட்ஸு.